ஒரு பிரளய காலத்தின் போது பிரம்மதேவரும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் பரம்பொருளுக்குள் அடங்கியிருந்தன. இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து வந்தார்கள். அதோடு அப்படி அவர்கள் செய்யும் பொழுது 4 ஜாமங்களிலும் ஆகம விதிப்படி அர்ச்சனையையும் செய்தார்கள். சூரிய அஸ்தமன நேரம் முதல் சூரிய உதயம் ஆகும் வரை பார்வதி தேவி பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரியாக கருதப்படுகிறது. வழிபாட்டின் முடிவில் பார்வதிக்கு காட்சியை அளித்தார் சிவபெருமான். அவரிடம் பார்வதி தேவி, ஐயனே, சிவராத்திரி தினத்தில் 4 ஜாமம் முழுவதும் தங்களை நினைத்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் தந்தருள வேண்டும் என பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டார்கள். அதன்படியே பார்வதி தேவிக்கு சிவபெருமானும் வரத்தை வழங்கினார். மாதந்தோறும் சிவராத்திரி தினம் வந்தாலும் அம்பிகையால் வழிபடப்பட்ட மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரியையே நாம் மகா சிவராத்திரி என்று அழைக்கின்றோம். ஜோதி வடிவான சிவபெருமானை பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு முறை மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவருக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என்ற ஒரு போட்டி மிகவும் வலுவாக இருந்தது. அப்போது சிவபெருமானின் அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாய் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றார். ஈசனின் முடியையோ அடியையோ யார் முதலில் பார்த்து வருகிறார்களோ அவர்களே பெரியவர்கள் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வரலாண்டு அவங்க தீர்மானத்தை எடுத்தாங்க. இதை தொடர்ந்து அந்த நேரத்துல பிரம்மதேவரும் விஷ்ணுவும் ஒரு முடிவு பண்றாங்க. அப்போ விஷ்ணு சொல்றாரு, பிரம்மதேவரே, நீங்க அன்னப்பறவை உருவம் எடுத்து மேல் நோக்கி அடியை காண செல்லுங்க, முடியை காண புறப்படுங்க. நான் வராக அவதாரம் எடுத்து அடியை காண செல்றேன், அடியை காண்பதற்கு புறப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இதனை தொடர்ந்து பிரம்மதேவர் அன்னப்பறவை உருவம் எடுத்து மேல் நோக்கி பறக்க ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி வராக அவதாரம் எடுத்த விஷ்ணு பாதாளத்தை தோண்டி அந்த ஜோதியுடைய அடியை தேடி போயிட்டு இருக்காரு. இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் அப்படின்னு சொல்றாங்க. மகா சிவராத்திரி நாள்ல தான் இந்த திருக்காட்சி காண கிடைச்சதுன்னு குறிப்பிடுறாங்க. சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகமா இருக்குங்க. சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாங்க. இவர்கள் தான் கடைபிடிக்க வேண்டும், இவர்கள் கடைபிடிக்க கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது, 100 அஸ்வமேத யாகம் செய்வது, பல முறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட இந்த ஒரு நாள் சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு நாளா கருதப்பட்டுட்டு வருது. சரி, அப்படி இந்த மகத்துவமான சிவராத்திரி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி இப்போ நாம பார்க்கலாம். சிவராத்திரிக்கு முன்னால் ஒரு வேளை மட்டுமே உணவருந்த வேண்டும். சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சூரியன் உதிக்கும் நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில நாம பூஜைகள் செய்து முடிக்க வேண்டும். அதற்கு பிறகு அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று மூலவர் சிவலிங்கத்தை வணங்கி வர வேண்டும். மாலையில் வீட்டில் பூஜை செய்யும் இடத்தை மலர்களால் அலங்கரித்து விட்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதற்காக அருகில் உள்ள கோவிலுக்கு பூஜை பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும். அங்கு 4 கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும். அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது. இரவு முழுவதும் கண் விழித்து இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்து இருக்க வேண்டும் என்று கிடையாது. வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி அன்று 4 ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து உரிய பலனை பெறலாம். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். சிந்தையில் அமைதியுடன் சிவபுராணத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும். அதனால தான் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், சிந்தையில் சிவனை வை, மற்றதெல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்று. அதே போன்று பற்றற்று இருப்பதுடன் பேராசைகளை கைவிட்டு பிறருக்கு தீங்கிழைக்காமல் இருக்க வேண்டும். ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை உச்சரித்து பூஜிக்க வேண்டும். சகல பூஜையுடன் லிங்கத்தை வைத்து பூஜை செய்யலாம். பூக்கள் மற்றும் அபிஷேக பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதும் நன்மையை நமக்கு வாரி வழங்கும். வீட்டில் மகா சிவராத்திரி பூஜை செய்யும் போது சிவ, ருத்ர, பசுபதி, நீலகண்டா, மகேஸ்வரா, ஹரிகேஷா, விருபாக்ஷா, சாம்பு, சூலினா, உக்ரா, பீமா, மகாதேவா ஆகிய 12 பெயர்களை உச்சரித்து இறைவனை பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் ஆலயத்தை வலம் வந்து சிவபெருமானின் மூல மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். 4 ஜாம பூஜைகள் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி காலையில் செய்யும் காரியங்களையும் உச்சி காலத்தில் முடிக்க வேண்டிய காரியங்களையும் அப்போதே முடிக்க வேண்டும். பின்னர் இறைவனுக்கு படைத்த நெய்வேத்தியங்களை தானமாக அளிக்க வேண்டும். அதன் பிறகு விரதம் இருப்பவர்களுக்கும் இந்த உணவை கொடுத்துவிட்டு அவர்கள் விரதத்தை முடிக்க வேண்டும். சிவராத்திரி நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாமம் பூஜை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். பூஜை செய்ய முடியாதவர்கள் 4 ஜாமத்திலும் சிவபுராணம் கேட்டும் சிவ துதிகளை சொல்லியும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டும் வரலாம். அந்த ஒரு இரவை பொழுதுபோக்காக கழிக்காமல் பக்தியோடு 24 வருடங்களுக்கு சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம். அத்துடன் அவர்களின் 21 தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தி கிடைக்க பெறுவது நிச்சயம் என புராணங்கள் கூறுகிறது. புராணத்தில் சொல்லப்படுவது போல சிவராத்திரி விரதத்தால் பலன் பெற்றவர்களை இப்போ நாம பார்க்கலாம். தன்னை நோக்கி தவம் இயற்றியதன் பலனாக பார்வதி தேவிக்கு தன்னுடைய உடலின் பாதியை தந்து அர்த்தநாதீஸ்வரராக இறைவன் வடிவமைத்த தினம்தான் மகா சிவராத்திரி. அர்ஜுனன் தன்னுடைய தவத்தால் சிவபெருமானை பூஜித்து பாசுபதம் என்கின்ற அஸ்திரத்தை பெற்ற நாளும் இதே நாள்தான். சிவபெருமானுக்காக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய கண்ணையே கொடுத்த கண்ணப்ப நாயனார் சிவகதி அடைந்ததும் இந்த ஒரு சிவராத்திரி நாளில்தான். பகீரதன் என்னும் மன்னன் தன்னுடைய முன்னோர்களின் நற்கதிக்காக ஆகாயத்தில் இருந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் ஒரு சிவராத்திரி வழிபாட்டின் மூலமாகத்தான். என்றும் 16 என்று சிவபெருமானால் ஆசி பெற்ற மார்க்கண்டேயருக்காக யமதர்மனின் பாசக்கயிறை ஈசன் பஸ்மமாக்கியதும் இதே சிவராத்திரி நாளில்தான். இப்படி சிவராத்திரி பற்றிய பல சுவாரஸ்ய கதைகளும் புராண இதிகாச கதைகளும் நமக்கு ஆச்சரியத்தை வாரி வழங்குகிறது. அதனால இந்த சிவராத்திரியை ஒரு சாதாரண ராத்திரியா பார்க்காம மகத்துவமான முக்கிய ஒரு இரவா நாம பார்த்தோம்னா நம்ம வாழ்வில பெரும் வெற்றியை அடையலாம். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்பட்டிருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இதே மாதிரி பல காணொளிகளை காண இணைந்திருங்கள். நன்றி.